Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாசிப்பருப்பு பாயசம் தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக கோயிலெலாம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த பிரசாதமாக கொடுக்கக்கூடிய பாசிப்பருப்பு பாயாசம் இன்றைக்கி நம்ம வந்து வீட்டிலையே செய்ய போகிறோம். எப்படி வந்து வெளியில் நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கோ அதே போலயே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இன்றைக்கி நம்ம வீட்டிலையே செய்ய போகிறோம். பாசிப்பருப்பு வச்சு ரொம்ப அருமையான பாசிப்பருப்பு பாயாசம் எப்படி செய்கிறது அப்படின்றத இன்றைக்கி நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தேவையான அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வந்து வறுத்துறணும். பாசிப்பருப்போட கலர் வந்து பாதி அளவுக்கு நல்லா மாறிடணும். அந்த அளவுக்கு நம்ம அதை வந்து வறுத்துறணும். வறுத்துட்டு ஒரு குக்கரில் போட்டு அதை அப்படியே ஆற வச்சிடணும். நீங்கள் வந்து குக்கரில் தான் வேக வைக்கணும்னு கிடையாது. சீக்கிரமாக வேகணும் அப்படின்றதுக்காண்டி குக்கரில் வேக வைக்கிறோம். நம்ம வந்து அந்த பாத்திரத்திலே வந்து தண்ணி சேர்த்து கூட நம்ம வந்து வேக வைக்கலாம். குக்கரில் பாசிப்பருப்பை போட்டுட்டு அப்படியே வந்து ஆற வச்சுட்டு எதில் வறுத்தமோ அதே சட்டியிலே பார்த்துக்கோங்க. நெய் ஊற்றிட்டு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கோங்க. தேங்காய் மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கருப்பு திராட்சை, முந்திரி, இது எல்லாத்தையும் நல்லா நெய்யில் போட்டு நம்ம வந்து வறுத்து எடுக்க போகிறோம். தேங்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா நெய்யில் வந்து வறுபடணும். அதே போல் திராட்சையும் நல்லா பலூன் மாதிரி ஊதுற அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து வறுபடணும். நெய்யில் வறுத்தாதான் பாயசத்தில் சேர்க்கும் போது ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். தேங்காயை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி தான் சேர்க்கணும் அப்படின்றது கிடையாது. துருவி கூட நீங்கள் வந்து நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த பாயசத்துக்கு நெய்யில் வறுத்து இந்த மாதிரி தேங்காய் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த ஆற வச்சுருக்கோம் பாருங்கள் குக்கரில், அந்த பாசிப்பருப்பை தண்ணி ஊற்றி ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கிடுவோம். அதில் இருக்கிற தூசியெல்லாம் நல்லா வரட்டும். இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து பாசிப்பருப்பை மூடி வச்சு மூடி நீங்கள் வந்து வேக வச்சுருங்க. குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சேன் நான், நல்லா வெந்துருச்சு. வேக வைக்கும்போது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது ஒரு பிஞ்ச் இத்தனைக்கான உப்பு வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து மூடி போட்டு மூடிக்கோங்க. நம்ம பருப்பு அளந்தெடுத்த டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் இல்லைன்னா ஒன்றேகால் டம்ளர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து எடுத்து அதை தனியாக வந்து பாகுக்கு அடுப்பில் வச்சுருங்க. இப்போ குக்கர் ரெண்டு விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா பூ போல் வெந்திருக்கு பாசிப்பருப்பு நமக்கு. இப்போ நம்ம வந்து வெல்லம் அளந்து எடுத்தோம் பாருங்கள், அதை வந்து காய்ச்சி இதில் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து எப்பயுமே பாசிப்பருப்பை விட அதிகமாக தான் நம்ம வந்து வெல்லம் வந்து எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் ஒரு கிலோ பாசிப்பருப்புனா ஒன்றே கால் கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்க்கணும். அதனால் பாசிப்பருப்பு அளவோட வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து மசிச்சு விட்ருங்க. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பாயசம் நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கெட்டியாயிரும். அதனால நம்ம இப்போவே வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா தண்ணியில் கலந்து நம்ம வேக வச்சுருக்கோம் பாருங்கள் அந்த பருப்பு, அதோட நம்ம வந்து சேர்த்துக்கணும். ஒரு டம்ளருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த போல் அரிசி மாவு கலந்து விட்ருங்க.
இது வந்து பாயசத்தோடு சேர்த்து நல்லா சேர்ந்து சாப்பிடும்போது இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். நெய்யில் வதக்கி வச்சுருந்ததில் பாதி அளவு மட்டும் சேர்த்துட்டு மிச்சத்தை லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் வச்சு நம்ம அரிசி மாவு எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஒரே ஒரு கொதி மட்டும் வர வச்சு சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான சுவையான உங்களை மாதிரி யாரும் பாயசம் வைக்க முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்து டேஸ்டான பாசிப்பருப்பு பாயசம் வச்சுருவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.